இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு மாதமும் மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை காலை 9:30 மணி முதல் மதியம் 1:30 மணி வரையிலும் உபவாச கூட்டம் இங்கு மேனோன்பாறை திருச்சிலுவை தேவாலயத்தில் வைத்து நடைபெறுகிறது. இந்த உபவாச கூட்டத்திலே இறைவார்த்தை பகிர்வு, நற்கருணை ஆராதனை, குணமளிக்கும் வழிபாடு, திருப்பலி மற்றும் கவுன்சிலிங், பாவ சங்கீர்த்தன வழிபாடுகள் நடைபெறுகின்றன. எனவே இறை மக்கள் அனைவரும் கலந்து கொண்டு இறை ஆசிரியை பெற்று செல்ல, இறைவனுடைய அற்புத சுகத்தை உடலிலும் உள்ளத்திலும் ஆத்துமாவிலும் பெற்று செல்ல உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த செப்டம்பர் மாதத்திற்கான முதல் வெள்ளி உபவாச கூட்டம் வருகின்ற 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெறுகிறது. காலை 9:30 மணி முதல் மதியம் 1:30 வரையிலும். அனைவரும் வருக, இறை ஆசீர் பெறுக.